வணக்கம், நான் உங்கள் thangam Tailor. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு சுடிதாருக்கு நீட்டாக ஒரு மாடல் வந்து பார்க்க போகிறோம். பார்த்திங்கன்னா நம்ம இந்த மாதிரி மாடல் எல்லாமே வந்து ரெடிமேட் டாப்பில் தான் பார்த்துருப்போம். அதே நாமளே எப்படி தைக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ வந்து டாப்பில் முன்பக்கம் மட்டும்தான் நான் எடுத்து வச்சுருக்கேன். முன்பக்கம் பின்பக்கம் எல்லாமே கட் பண்ணிவிட்டு கொஞ்சம் அடியில் உள்ள பார்டர் வந்து எக்ஸ்ட்ரா வந்துருந்தது. அது வந்து கைக்கு பத்தாது. இதை வச்சு நம்ம நெக்குக்கு மாடல் வந்து கொடுத்துடலாம் அப்படின்ட்டு எடுத்து வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு இருக்குது. இந்த ரெண்டு கலரும் பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு ரொம்பவே சூப்பராக இருந்தது. நல்ல ஒரு லைட் கலரில் டார்க் கலர் ஃபேண்டு பீஸ் வந்து வந்துடுது. இப்போ ஃபேண்டில் உள்ள பீஸ் வந்து நம்ம கொடுத்தாலும் இந்த கலருக்கு மாடல் நல்லாயிருக்கும். இப்போ இந்த பார்டர் வச்சு இந்த டிசைன் தைச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு தோணுனதுனால நான் இதை வந்து வச்சு தைச்சிக்கிட போகிறேன். வாங்க எப்படி தைக்கலான்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். எல்லாருமே ரொம்ப ஈஸியாக மாடல் தைக்கலாம். நம்ம வந்து இப்போது அந்த முன்பக்கம் எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள், அந்த மெயின் டாப்போட அந்த பீஸில் சென்டரில் நான் வந்து ஒரு கோடு போட்டிருக்கேன். ரொம்ப அழுத்தமாக போடல, லைட்டாக தான் போட்டிருக்கேன். மேலேருந்து கீழே வரைக்கும் இந்த மாதிரி நீட்டாக சென்டரில் வந்து கோடு போட்டு விட்டுடலாம். இப்போது நம்ம வந்து லைனிங்கையும் அதுக்கு மேலே எடுத்து வச்சிடலாம். அந்த லைனிங்கில் தான் நம்ம முதல்ல வந்து நெக்கை கட் பண்ண போகிறோம். இன்றைக்கி கேன்வாஸ் எதுவுமே கொடுக்கல. ஒரு சில பேர் வந்து கேன்வாஸ் எல்லாமே தச்சு காமிங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க இல்லையா, உங்களுக்காக தான், கவனமாக பாருங்கள். இப்போ வந்து லைனிங்கில் நான் நெக்கோட அகலம் பார்த்திங்கன்னா 2.5 இன்ச்சு எடுத்திருக்கேன். நெக்கோட உயரம் 6.25 இன்ச்சு எடுத்து இந்த மாதிரி வந்து ஒரு பாக்ஸ் ஆட்டு வரைஞ்சிட்டேன். இப்போ இதுக்குள்ளே நம்ம நெக்கு வந்து வரைஞ்சிக்கிடலாம். நெக்கு வந்து இன்றைக்கி ரவுண்டு நெக் தான் வரைஞ்சிக்கிட போகிறேன். நல்லா நார்மலான ஒரு ரவுண்டு வரைஞ்சிருக்கேன். வரைஞ்சிட்டு இப்போது இதை முதல்ல லைனிங்கை வந்து கட் பண்ணிடலாம். லைனிங்கை கட் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து நல்ல கிளாத்துலேயும் கட் பண்ணிவிடுவோம். கட் பண்ணதுக்கப்புறமா தான் நம்ம மாடல் எல்லாமே தைக்க போகிறோம். அதுக்காக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ வந்து லைனிங் ஒரு பக்கத்தில் எடுத்து வச்சுவிடுவோம். நம்ம இந்த மெயின் கிளாத் இருக்கு இல்லையா, அதில் தான் முதல்ல டிசைன் வந்து வைக்க போகிறோம். இப்போ வந்து நம்ம அந்த டாப்போட பீஸில் வந்து கொஞ்சம் கிளாத் எடுத்து வச்சுருக்கேன். இந்த போட்லி பட்டன் இருக்குது பாருங்க, தர்மாக்கோல் பால்ஸ் இருக்குல்ல, அதுதான் எடுத்து வச்சுருக்கேன். அது வந்து கொஞ்சம் பெருசும் சின்னதுமாக இருக்கும். நான் வந்து கொஞ்சம் பெரிய சைஸ் தான் எடுத்திருக்கேன். இப்போ இந்த கிளாத்தோட உள்பகுதியில் இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டு நல்லா நூலால் டைட்டாக பிடிச்சி சுற்றி விட்டோன்னா நல்லா அந்த பால்ஸ் வந்து உருண்டை உருண்டையாக வரும். அது வந்து நம்ம சுற்றிட்டு கட் பண்ணி எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு 1/4 இன்ச்சு வரைக்கும் கீழே அந்த நூலை வச்சு நல்லா சுற்றி சுற்றி கீழே வரைக்கும் கொண்டுட்டு வரணும். அப்போ தான் தைக்கும்போது ரொம்ப பிசுறு வந்து வெளியில் வராமல் இருக்கும். நான் வந்து இன்னொன்று உங்களுக்கு தைச்சி காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டு நூலை வந்து இப்படி பிடிச்சிட்டு நல்லா சுற்றணும். நல்லா டைட்டாக சுற்றிட்டு கொஞ்சம் ஒரு 1/4 இன்ச்சுக்கு கீழே வர்றது வரைக்கும் நூலை வந்து நல்லா சுற்றி விடணும். விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து ஒரு அரை இன்ச்சு அளவுக்கு அந்த கிளாத் இருக்கிற மாதிரி கட் பண்ணி எடுத்துடணும். இந்த மாதிரி நம்மளுக்கு ஒரு 10 பட்டன் வந்து ரெடி பண்ணால் போதும். நான் வந்து எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். மொத்தமாக இதை வந்து அப்படியே காமிச்சிட்டு இருந்தேன்னா பெரிய வீடியோவாக வரும். கிட்டத்தட்ட ஓரளவுக்கு இந்த பட்டன் வந்து ரெடி பண்ணுறது நிறைய பேருக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இருந்தாலும் 2-3 வந்து உங்களுக்கு இதை வந்து ரெடி பண்ணி காமிச்சிருக்கேன். இதே போல் ஒரு 10 போல் ரெடி பண்ணி எடுத்து வச்சிடலாம்.
இப்போ எல்லாமே வந்து ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு போதும். இப்போ வந்து நம்ம அந்த கிளாத் வந்து ஒரே நீளமாக இருக்குது பாருங்கள். இதை வந்து அப்படியே ரெண்டாக மடிச்சுட்டு நான் வந்து கட் பண்ணிக்கிட போகிறேன். இதில் வந்து அந்த ரெண்டு பக்கமும் அந்த பிளாக் கலர் வந்து வந்திருக்கு பாருங்கள். ஒரு பக்கத்தில் வந்து சின்னதாக வந்திருக்கு, ஒரு பக்கத்தில் பெருசாக வந்திருக்கு. அந்த சின்னதாக வந்திருக்குல்லையா, அந்த இடத்துல தான் நான் வந்து இந்த பட்டனை வச்சு தைக்க போகிறேன். மேலேருந்து ஒரு இன்ச்சு அளவுக்கு கீழே தான் நான் வந்து இறக்கி வச்சுருக்கேன் அந்த பீஸில். அதுக்கப்புறமா ஒரு அரை இன்ச்சு கேப் விட்டு விட்டு இந்த மாதிரி வச்சுட போகிறேன். இதை வந்து ஃபுட்டு வந்து மாற்றலை, நார்மல் ஃபுட்டில் தான் வந்து தைச்சிட்ருக்கேன். இப்போ நம்ம வந்து அந்த நூல் வந்து சுற்றிருக்கும் பாருங்க, அந்த பால்ஸ் இருக்குல்ல, அதை வந்து ஒட்டுற மாதிரியே தையல் போட்டு கொண்டுட்டு வரணும். சிங்கிள் ஃபுட் வந்து மாட்டுறதா இருந்தாலும் மாட்டிக்கிடுங்க, அது இன்னுமே நல்லா ஈஸியாக இருக்கும். இது வந்து கொஞ்சம் அப்படி தைக்கிறதுக்கு ரொம்ப அழுத்தமாக இல்லை அப்படிங்கிறதுனால நான் அதிலே வந்து வச்சு தையல் போட்டுட்டு இருக்கேன். இப்போது வந்து ஒவ்வொரு அரை இன்ச்சு கேப் விட்டு விட்டு நான் இருக்கக்கூடிய அந்த பட்டன்ஸ் எல்லாமே வச்சு தைச்சிக்கிட போகிறேன். இப்போ பொதுவாகவே இந்த மாதிரி மாடல்ஸ் எல்லாமே நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெடிமேட் டாப்பில் தான் அதிகமாக வரும். நம்மளுமே அதை ரொம்ப ஈஸியாக தைக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோவில் இவ்வளோ பொறுமையாக காமிச்சிருக்கேன். நீங்கள் வந்து வீடியோ பார்த்து முடிச்சுட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு இந்த மாடல் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். அப்படியே நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக்கும் கொடுத்துருக்கேன். நீங்கள் வந்து லைக் கொடுக்க கொடுக்க தான் எனக்கு இன்னுமே வந்து கொஞ்சம் ஆர்வம் அதிகமாக இருக்கும். நம்ம வந்து நிறைய வீடியோக்கள் வந்து கொடுக்கலாம், நம்ம சப்ஸ்கிரைபருக்கு பிடிக்குது அப்படிங்கிறது. அதனால் உங்கள் கமெண்ட்டையும் கண்டிப்பாக எப்படி இருந்தது அப்படிங்கிறத மறக்காமல் சொல்லுங்கள். இப்போ வந்து அந்த உள் பக்கத்தில் இருந்த அந்த பீஸர் அதிகமாக இருந்தது பாருங்க, அதையெல்லாம் கொஞ்சம் கட் பண்ணி விட்டுட்டேன். இப்போ அதே மாதிரி இன்னொரு பீஸ் வந்து இருந்தது பாருங்க, அதில் அந்த பிளாக் கலர் சின்ன பார்டர் இருந்து இல்லையா, அதை வந்து அந்த பிளாக் கலர் மட்டும் வர்ற மாதிரி நல்லா மடிச்சுட்டு நகத்தால் தேய்ச்சி விட்டுட்டு அதை அப்படியே இந்த பட்டன்ஸ்க்கு மேலே தூக்கி வச்சு தைச்சிட்ருக்கேன். இதில் வந்து எந்த இடத்துலையுமே கேப் தெரியக்கூடாது. நம்ம வந்து கொஞ்சம் பொறுமையாக தைக்கலாம். ஏன்னா எப்போவுமே பொறுமை வந்து ரொம்ப அவசியம் மாடல் வந்து தைக்கும்போது. அதனால் கொஞ்சம் அப்படியே பொறுமையாக அந்த பிளாக் கலருக்கு மேலேயே தையல் போட்டு கொண்டுட்டு வரலாம். அந்த பட்டனுக்கு இந்த பக்கமும் அந்த கொஞ்சம் பிளாக் கலர் தெரியும், அந்த பக்கமும் கொஞ்சம் தெரியும். அந்த மாதிரி ஒரு தையல் மட்டும் போட்டாச்சு. நம்ம இந்த மாதிரி வச்சு தைச்சோம் அப்படின்னா ஒரே ஒரு தையல்லையே அந்த இடம் சூப்பராக கவர் ஆகி வந்துடும். எங்கேயுமே பிசுறு தெரியாத அளவுக்கு கவனித்து தைச்சிடுங்க. இப்போ வெளிப்பக்கத்தில் அந்த பெரிய பிளாக் கலர் பார்டர் இருந்து பாருங்க, அதையும் அப்படியே உள் பக்கமாக மடித்து விட்டு ஒரு தையல் போட்டு கொண்டுட்டு வந்துட்டுருக்கேன். இப்போ நமக்கு அந்த அடிப்பகுதியில் வந்ததுமே நம்ம கீழே இருக்க கிளாத்தில் 1 இன்ச் அளவுக்கு அப்படியே மடித்து உள்ளே தள்ளி விட்டுட்டு கொஞ்சம் கிராஸாக கீழே வரைக்கும் கொண்டுட்டு வரலாம். கொண்டுட்டு வந்து அந்த நுனியுமே கொஞ்சம் ஷார்ப்பாக வர்ற மாதிரி மடிச்சிடலாம். ரொம்பலாம் ஷார்ப்பாக வரல, லைட்டாக மடித்து விட்டுட்டு மறுபடியும் அடுத்த பக்கத்துலேயும் அதே மாதிரி இந்த பக்கத்தில் எந்த அளவுக்கு கிளாத்தை நம்ம உள்ளே தள்ளி விட்டு மடித்தோமோ அதே மாதிரி அந்த பக்கத்துலேயும் 1 இன்ச் அளவுக்கு உள்ளே தள்ளி விட்டு மடிச்சுட்டு அப்படியே இந்த Black colour மட்டும் தெரிகிற மாதிரி தையல் போட்டு வெளியில் எடுத்துடலாம். இது பார்க்குறதுக்கு ரொம்ப நீட்டாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்து வச்சாச்சு. இப்போ வந்து நம்ம அந்த மெயின் டாப் இருக்கு இல்லையா, அதில் சென்டரில் கோடு போட்டிருந்தோம் பாருங்க, அந்த இடத்த நம்ம கவனிச்சிடலாம். கவனிச்சுட்டு இந்த மாதிரி கரெக்டாக அந்த நெக் வந்து நம்ம கட் பண்ணி விட்டுருக்கோம் இல்லையா, அந்த இடத்துல இந்த தச்சிருக்க அந்த பீஸ் இருக்கு இல்லையா, இதை எடுத்து வச்சுட்டு ஒரு பின் போட்டுருவோம். கரெக்டாக சென்டர் பாயிண்ட் வந்து ரொம்ப முக்கியம். அதனால் சென்டர் விலகாத அளவுக்கு ஒரு 3-4 பின் வந்து நான் போட்டுக்கிட போகிறேன். ஏன்னா நம்ம இதை வந்து தைக்கும்போது கொஞ்சம் விலகுனாலும் அந்த இடங்கள் வந்து நல்லா நீட்டாக இருக்காது. அதனால் 3-4 இடத்துல சென்டரில் தான் பின் போட்டிருக்கேன். இப்போ இதை அப்படியே எடுத்து வச்சுட்டு அந்த வெளிப்பக்கத்தில் Black colour இருக்கு இல்லையா பார்டர், அதில் அந்த ஏற்கனவே போட்டிருக்க தையலில் அப்படியே தையல் போட்டு வந்து நான் கொண்டுட்டு வந்துக்கிட போகிறேன். இப்போ நம்ம இது இந்த இடத்துலலாம் தைக்கும்போது இந்த நூல் பார்த்திங்கன்னா Black கலரில் தான் நான் போட்டிருக்கேன். ஏன்னா தையல் எல்லாமே அந்த Black கலரில் தான் தெரியுது, அதனால் அப்படி போட்டிருக்கேன். டாப் வந்து நம்ம இனி நெக்கை வந்து மாற்றி தைக்கும்போது அந்த டாப்போட கலருக்கு நூல் வந்து மாற்றிக்கிடலாம். இப்போ வந்து தையல் போட்டாச்சு. அந்த பின்னெல்லாம் போட்டிருந்தேன் இல்லையா, அதை எல்லாமே எடுத்து ஒரு பக்கம் வச்சாச்சு. அடுத்தது லைனிங் இருக்குது பாருங்கள், அதை இப்போது நம்ம இந்த நல்ல பக்கத்துக்கு மேலே வச்சு நார்மலாக நெக்கில் தையல் போடுவோம் இல்லையா, அதே மாதிரி தையல் போட்டுடலாம். இப்போ வந்து நூலை மாற்றிருங்க. நூல் வந்து கண்டிப்பாக நமக்கு வந்து அந்த மேலே இருக்கக்கூடிய கிளாத்தோட கலருக்கு தான் வேணும். ஏன்னா நெக்கை வந்து தைக்க போகிறோம், அப்போ கலர் மாறக்கூடாது. அதே மாதிரி அந்த லைனிங்கையும் கரெக்டாக சென்டர் பாயிண்டில் வச்சுட்டு ஒரு பின் போட்டு வச்சுக்கிடுவோம். ஏன்னா நம்ம வந்து அந்த சென்டர் விலகிடக்கூடாது. மறுபடி ஏற்கனவே நம்ம வந்து மெயின் கிளாத்தில் தான் அந்த பார்டர் எல்லாம் வச்சு தைச்சிருக்கோம். அதனால் இதுவும் அதே பொசிஷனில் வரணும். அதனால் லைனிங்லேயும் நான் வந்து அப்படியே வந்து கரெக்டாக பின் போட்டுட்டு நெக்கில் எப்போவும் நம்ம காலிஞ்சிக்கு தான் தையல் விடுவோம், அந்த அளவை அப்படியே தைச்சிட போகிறேன். உள் பக்கமாக கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நிற்கக்கூடிய கிளாத்தெல்லாம் நீட்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிடுவோம். இப்போ நமக்கு அந்த சென்டரில் மட்டும் கொஞ்சம் பார்டர் எல்லாம் வச்சு தைச்சோம் பாருங்க, அந்த இடம் மட்டும் கொஞ்சம் திக்காக இருக்கும். இப்போது அங்கங்கே கட் பண்ணி விட்டுக்கிடலாம். ஒரு பின் போட்டிருந்தேன் இல்லையா, அதையும் எடுத்துட்டேன். இப்போ வளைவுகள் எல்லாம் கட் பண்ணி விட்டுட்டு இதை அப்படியே திருப்பிடலாம். பதிவு தையல் போடணும் அப்படின்னா லைனிங்கில் போட்டுக்கிடுங்க. நான் இன்றைக்கி போடலை, நல்லா நகத்தால் அப்படியே தேய்ச்சி விட்டுட்டேன். அந்த கிளாத்து வந்து நல்லா ஒரிஜினல் காட்டன், அதனால் ரொம்ப நீட்டாக வருது தைக்கிறதுக்கு. அதனால் இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டுட்டு இப்போ விளிம்புலேயே நான் அப்படியே வந்து தையல் போட்டு எடுத்துக்கிட போகிறேன். லைனிங் வந்து மேலே தெரியாத அளவுக்கு கொஞ்சம் பொறுமையாக கவனித்து தையல் போட்டோம் அப்படின்னா ரொம்ப நீட்டாக வரும். தையல் போட்டுட்டு எடுத்தாச்சு. இப்போ வெளில எடுத்ததுக்கப்புறமா நம்ம நார்மலாக உள்பக்கம் திருப்பிட்டு எப்போவுமே அந்த லைனிங்கை உடம்பு ஃபுல்லாகவே சுற்றி ஒரு ஜாயிண்ட் தையல் போடுவோம் இல்லையா, அந்த தையலை வந்து கண்டிப்பாக போட்டு விட்டுருங்க. ஏன்னா அங்கங்கே வந்து அந்த கிளாத் விலகக்கூடாது. அதே மாதிரி இந்த லைனிங் வந்து நம்ம உள்பக்கமாக சுற்றி ஜாயின் பண்ணும்போதும் அந்த சென்டர் வந்து கரெக்டாக இருக்குதா அப்படின்ட்டு செக் பண்ணி பார்த்துட்டு அந்த ஜாயிண்ட் தையல் வந்து போடணும். கொஞ்சம் ஒரு அரை இன்ச்சுக்கு எங்கேயாவது இழுத்து நம்ம பிடிச்சி தைச்சிட்டோம் அப்படின்னாலும் கொஞ்சம் விலகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போது சுற்றியும் ஜாயிண்ட் தையல் போட்டு எடுத்து வச்சாச்சு.
ஒரு 1.25 இன்ச்சு அகலத்துக்கு கிராஸ் பீஸ் வந்து ஒரு 2 பீஸ் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இது வந்து ஃபேண்டோட கிளாத்தில் உள்ளது தான். இதை இப்போது ஒரு பக்கத்தில் ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு மடித்து தைக்க போகிறேன். நம்ம நார்மலாக அந்த பைப்பிங்குக்கு வந்து ரெடி பண்ணுவோம் இல்லையா, அதே மாதிரி தான் இதை ரெடி பண்ணியிருக்கேன். ஒரு பக்கத்தில் அந்த பிசுரை வந்து மடித்து தைச்சிட்டு இன்னொரு பக்கத்தில் வந்து பிசுறு இருக்கும், அதை வந்து நம்ம நெக்கில் வச்சு தைக்க போகிறோம். கொஞ்சம் பார்க்குறதுக்கு சிம்பிளாகவோ நீட்டாகவோ இருக்கும் இந்த மாடல். எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. இப்போ கிராஸ் பீஸ் வந்து தச்சு எடுத்து வச்சாச்சு. நெக்கு வந்து ஏற்கனவே நம்ம பிசுறு இல்லாமல் நீட்டாக தையல் போட்டு எடுத்து வச்சுருக்கோம். அந்த நெக்கோட நல்ல பக்கத்தில் இந்த கிராஸ் பீஸோட நல்ல பக்கம் வரணும். கிராஸ் பீஸ் வந்து அந்த பிசுறு இருக்குது பாருங்கள், அது ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு வெளியில் நிற்கிற மாதிரி பார்த்துடணும். அந்த நெக்கு வந்து விளிம்பு பகுதியிலே நம்ம அப்படியே தையல் போட்டு கொண்டுட்டு வரலாம். நெக்கில் பிசுறு இல்லாதனால விளிம்பில் தையல் போட்டால் போதும். கிராஸ் பீஸில் வந்து பிசுறு இருக்குது, அதனால அது வந்து ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு வெளியில் நிற்கிற மாதிரி வச்சுருக்கேன். வச்சுட்டு இப்போ அப்படியே பொறுமையாக தையல் போட்டு வெளியில் எடுத்துக்கிடலாம். நிறைய வீடியோவில் நம்ம இந்த மாதிரி பைப்பிங் தைக்கிறத பார்த்துருக்கோம். நீங்கள் ஒருவேளை புதுசாக இருக்கிறீங்க, இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா பைப்பிங் தைக்கிற வீடியோ வந்து தெளிவாக கொடுத்துருப்பேன், போய் பாருங்கள், ப்ளேலிஸ்ட்டில் இருக்கும். இப்போது இதை வந்து அப்படியே உள்பக்கத்தில் அந்த பிளாக் கலர் கிளாத் இருக்குது பாருங்கள், கிராஸ் பீஸ் தைச்சிருக்கோம் இல்லையா, அதை அப்படியே உள்பக்கத்தில் நல்லா மடித்து விட்டு தையல் வந்து ஒரே லெவலில் வர்ற மாதிரி அப்படியே போட்டு கொண்டுட்டு வரலாம். அழகான பைப்பிங் வந்து ரெடி ஆயிரும். இந்த சென்டரில் வந்து கொஞ்சம் மொந்தமாக தெரிகிற மாதிரி இருக்கும், அதை மட்டும் கொஞ்சம் பொறுமையாக கவனிச்சுட்டு ஒரே லெவலில் வர்ற மாதிரி தையல் போட்டு நம்ம வந்து முடித்து எடுத்துக்கிடலாம். இந்த பைப்பிங் வந்து இந்த நெக்குக்கு ரொம்பவே பொருத்தமாக இருந்தது. கீழே கொஞ்சம் பெரிய பார்டரும் அதில் அந்த போட்லி பட்டன் வந்து வச்சுருக்கோம். அதுக்கப்புறமா நெக்கை சுற்றி பொடிசாக பைப்பிங் வந்து ரொம்பவே நல்லா இருக்குது. இந்த ரெண்டு கலர் காம்பினேஷனும் அந்த அளவுக்கு இருக்குது. இந்த மாடல் வந்து தச்சு முடிச்சாச்சு. எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே ஒரு லைக்கும் கொடுத்துருங்க. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ஆன் பண்ணிடுங்க. அப்போ நம்ம அடுத்தடுத்து அப்லோட் பண்ணக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். மிஸ் பண்ணாமல் எல்லா வீடியோஸும் பார்க்கலாம். இது வரைக்கும் இந்த வீடியோ பொறுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.